ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அருள்மிகு எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி murugan திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். இதில் மூலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா murugan. தலவிருட்சம் வந்து வன்னி மரம். ஊர் வந்து எட்டுக்குடி. இது எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. சிக்கலில் அன்னையிடம் சக்திவேல் வாங்கி இத்திருத்தலம் வந்து தான் நவதளபதியுடன் திருச்செந்தூர் சூரசம்ஹாரனை வதம் செய்ய புறப்பட்ட ஸ்தலம் தான் இது. இங்கேருந்து தான் வந்து murugar வந்து வதம் செய்கிறதுக்காக திருச்செந்தூருக்கு போனார். இந்த கோயிலோட நடை திறக்கும் நேரம் பார்த்திங்கன்னா காலை 4:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 9 மணி வரை. இதோட தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தலத்தில் சஷ்டி விரதத்தையும் கௌரி விரதத்தையும் ஒன்றாக கடைபிடிப்பது தான் சிறப்பு. இங்குள்ள முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீதமர்ந்து காட்சி தருவார். வான்மீகர் என்ற சித்தர் இங்குதான் சமாதியானார். கோயிலுக்குள் வன்னி மரத்தடியில் இவரது சமாதி இருக்கிறது. பார்க்கும் மனநிலைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு காட்சி தருபவர் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. குழந்தையாக நாம் நினைத்து பார்த்தால் குழந்தை வடிவிலும், முதியவராக நினைத்து பார்த்தால் வயோதிக வடிவிலும், இளைஞனாக நினைத்து பார்த்தால் இளைஞர் வடிவிலும் இவர் காட்சி தருவார். இந்த கோயிலில் என்ன திருவிழா நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி திருவிழா இங்கு 10 நாட்கள் நடக்கும். கந்தசஷ்டி விழா 6 நாட்களும், வைகாசி விசாகம் ஒரு நாளும் விழாக்கள் இத்தனை விழாக்கள் இந்த திருக்கோயில் நடைபெறும். மாத கார்த்திகைகளில் சிறப்பு பூஜை உண்டு. இங்கு சத்ரு சம்ஹார திரிசதை எனும் சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. எதிரிகளால் ஏற்படும் துன்பம் தீர இப்பூஜையை நடத்துவார்கள். இந்த கோயிலில் என்னென்ன பிரார்த்தனை வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் பயம் இந்த சுபாவம் நீங்கவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் குழந்தைகள் சிறந்து விளங்க இந்த இறைவனை பிரார்த்திப்பார்கள். முக்கியமாக பயந்த சுபாவம் இருக்கிற குழந்தைகள்லாம் இந்த கோயிலுக்கு கொண்டு வந்து சாமியை வணங்கிட்டு போனீங்கன்னா நிச்சயம் அந்த குழந்தைகளுக்கு தைரியம் கிடைக்கும். முக்கியமாக மெயின் பிரார்த்தனை அதுதான் வைப்பாங்க இந்த கோயிலில், இந்த திருக்கோயிலில். ettukkudi murugan கோயிலோட சிறப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Visionக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.